ஷோல்டருடைய அளவு வந்து சரியாக நம்ம எடுத்தா தான் இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து சரியாக வைக்க முடியும். இப்போ ஆம் பகுதியுடைய நீளம் வந்து ஒரு ஆஃப் இன்ச் நமக்கு வந்து அதிகமாக போயிருச்சு அப்படின்னாலும் என்ன என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா ஆமுடைய இந்த ரவுண்டில் வந்து கரெக்டாக நிற்கணும். இந்த ரவுண்டை விட்டு நமக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் வந்து இந்த நீளத்தை வந்து நம்ம அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்குள் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த சுற்றளவு வந்து நமக்கு இறுக்கி பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். ரெண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்குள் பகுதியிலிருந்து நமக்கு வந்து சுருக்கம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். மூணாவதா பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்து பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த கழுத்து பகுதியும் சேர்த்து நமக்கு வந்து இப்படியும் நமக்கு வந்து சுருக்கம் அடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த பிரச்சனை எல்லாமே வந்து இந்த ஷோல்டருடைய சரியான அளவுல இருந்து இந்த ஆமுடைய நீளத்தை வந்து சரியான அளவுல நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பிரச்சனை இறுக்கி பிடிக்கிறது, சுருக்கம் வர பிரச்சனை இது எதுவுமே இல்லாம பர்ஃபெக்டா கரெக்டா நம்ம வந்து கஸ்டமருக்காகட்டும் அல்லது நமக்கு நாமே ஸ்டிச் பண்ணாலும் வந்து சரியான அளவுல ஸ்டிச் பண்ணிடலாம்.